எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி ஈரோடு மாவட்டத்தில் கோபிக்கு பக்கத்தில் கூகலூர் அப்படிங்கிற அந்த ஊரில் இருக்குது. கூகலூர்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 தோட்டம் தள்ளினோடனே இந்த தோட்டம் இருக்குது. தார் ரோட்லேருந்து நம்ம ஒரு 2 தோட்டம் தள்ளி வரணும். ஸோ இதுக்கு வந்து மன்தடத்தில் தான் வரணும். 20 அடி மன்தடத்தில் உள்ளே வரணும். இந்த தோட்டத்துக்கு 2 சைடுமே ரோடு இருக்குது. 2 சைடு மன்தடம். மொத்தம் ஒரு 25 தென்னை மரம் இருக்குது. மொத்தமாக 1 ஏக்கர் 20 சென்ட், 1.2 ஏக்கர் 25 தென்னை மரம் இருக்குது. ஃபுல்லாக நல்லா செம்மண் பூமி. ஒரு போர் இருக்குது. தடப்பள்ளி பாசனம் இருக்குது. போருக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஸோ தண்ணிக்கு வந்து இந்த ஏரியா எப்போவுமே பிரச்சனை இல்லாத ஏரியா. தடப்பள்ளி ஏரியாவை பாசனம் இருக்கிற ஏரியா வந்து தண்ணி எப்போதுமே பிரச்சனை இல்லை. இந்த தோட்டத்தை பற்றின மேலும் விவரங்கள் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். உங்களுக்கு தோட்டம் பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பரை கால் பண்ணி கேளுங்க. எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.